Welcome to Sai appa KP vlog. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்துட்டு செவ்வாய்க்கிழமை முருகருக்கு வந்துட்டு வெற்றிலை தீபம் ஏற்றினேன். அதுதான் உங்களுக்கு வந்துட்டு நான் இது வந்துட்டு தோட்டத்தில் முதல் முறையாக முருகருக்கு வெற்றிலை தீபம் ஏற்றுறேங்க. வாங்க நான் எப்படி ஏற்றுறேன்ட்டு ஒன் பை ஒன்னாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு நிலைவாசலில் நம்ம குலதெய்வம் இருக்கிற ஐதீகம். அதனால வந்துட்டு நம்ம எப்போவுமே மங்களகரமாக நம்ம வாசலில் வந்து வச்சுக்கணும். மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நான் வந்துட்டு இந்த எல்லாம் காட்டுக்குள்ளே இருக்கனால காற்று ரொம்ப வீசுறதுனால நான் விளக்கு வைக்கலைங்க. சரி உள்ளே மட்டும் ஏற்றிக்கலாம் அப்படின்க்காக நான் வாசலில் வந்துட்டு விளக்கு ஏற்றலை. விளக்கு ஏற்றினாலும் அணையுது, அதனால் வந்துட்டு நாங்கள் வைக்கலைங்க. டிவிலங்க அம்மன் பாட்டு போட்டுவிட்டு அதில் சாய் டிவியில் அதில் வந்துட்டு அம்மன் ஓடிட்டு இருந்ததுங்க. அதனால சரின்ட்டு இதை போட்டுவிட்டு அம்மன் சாங்ஸ் கேட்டுக்கிட்டே அப்படியே செம்மையாக இருந்துச்சுங்க வேலை செய்கிறதுக்கு. அந்த டைமில் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் வந்துட்டு நம்ம வந்து வெற்றிலை தீபம் ஏற்றினா நம்ம நினச்சது வந்து நிறைவேறும். முருகர் கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பார். இப்போ வந்துட்டு பலகையில் மஞ்சள்லாம் தடவிட்டு ஸ்டார் கோலம் வந்து போட்டுக்கலாங்க. இப்போ தட்டிலங்க மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அரிசி மாவால் வந்துட்டு சைடில் வந்து கோலம் போட்டுக்கிறேங்க.
நாங்கள் தோட்டத்தில் இருக்கனால ஒரு நாய்க்குட்டி வேணும் இல்லைங்க, அதனால் வந்து ஒரு சின்ன நாய்க்குட்டி வளர்த்துட்ருக்கோம். இன்றைக்கி தாங்க செவ்வாய்க்கிழமை தான் எடுத்து.
உருமிக் கொண்டு அங்கு வைபவமாக நிகழ்ந்து கொண்டிருக்கும் அந்த நிகழ்ச்சிகளை ரசித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். ரிஷபக் கொடிகளும் அங்கு நாமம் தரித்த, அதாவது திருமண் தரித்த கொடிகளும் நமக்கு இப்பொழுது தெரிகின்றன. சைவ வைணவமும் இரண்டு கண்கள் என்று திருமலை நாயக்கர் அன்று கண்ட கனவு இன்று நனவாக பெருமானும் பெருமாட்டி திருப்பரங்குன்றத்தில் இருக்கும் இளவலாம் முருகப்பெருமான் தெய்வானை பிராட்டியோடும் அம்பிகையை இறை தந்தையை அதுபோல காலம் காலமாக நமக்காக அருள் பாலிக்கும் இறைவன் இறைவியின் திருமணத்தை காண அவர்களுடைய இளவலாம் முருகப்பெருமானும் எழுந்தருளியுள்ளார். இந்த ஆலவாய் என்று போற்றப்படும் மதுரை என்று உலகம் யாவரும் உற்று நோக்கிக் கொண்டிருக்கும் இந்த அற்புத விழாவை மதுரை என்று பெயர் பெற காரணம் என்ன? ஒரு சமயம் கடம்பவனம் என்ற வனத்தில் தனஞ்சயன் என்ற வணிகர் தன்னுடைய வியாபாரங்களை முடித்து இரவு நேரத்தில் கால தாமதமாக வந்து கொண்டிருக்கின்றார். இதோ முருகப்பெருமான் அங்கே நடன காட்சியோடு அருணகிரியார் திருச்செந்தூரில் முருகன் எப்படியெல்லாம் ஆடுவார் என்று அழகாக சொல்லுவார். அந்த நடன காட்சியோடு கொண்டாட்டமாக அங்கு மீனாட்சி திருமண வைபவத்தை காண வருகின்றார். விழிக்குத் துணை திருமென் மலர்பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த சனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடை மயூரமுமே என்று வேல் தாங்கிய கோலத்தோடு முதல் படைவீடாம் திருப்பரங்குன்றம் என்ற அந்த அற்புத தலத்திலிருந்து முருகப்பெருமான் எழுந்தருள்கின்றார். நக்கீரர் தன்னுடைய ஆணவத்தால் சிவபெருமானையே எதிர்த்தார். உடலில் வியாதிகள் வந்து திருப்பரங்குன்றம் என்ற அந்த அற்புத கிரியை முருகப்பெருமானை தஞ்சம் புகுந்தார். முருகனுடைய பேரருளால் தன்னுடைய வியாதிகளும் நீங்க பெற்றார். அது மட்டும் அல்லாமல் அங்கு இருந்த ஒரு பூதம் வெகு காலமாக ஆயிரம் ஆயிரமாக சிவபக்தர்களை ஒரு குகைக்குள் அடைத்து வைத்து உணவாக உண்ணுமாம். யாரெல்லாம் சிவபூஜை செய்கிறார்களோ அவர்களுடைய கவனத்தை சிதறடிக்குமாம். அப்படி கவனம் சிதறியவர்களை தன்னுடைய குகைக்குள் வைத்து பாதுகாக்கும். ஆகரி நக்கீரர் அந்த குகைக்குள் சிக்குகிறார். தொள்ளாயிரம் பேசுகிறார்கள். நீ ஆயிரமாவதாக வந்தது
கண் திருஷ்டி படாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்துட்டு எலுமிச்சை பழத்தில் சிவப்பு மஞ்சள் தடவி நிலைவாசலில் வச்சா ரொம்ப நல்லதுங்க.
சுந்தரேஸ்வர் அழகர் என்ற நாமத்தோடு நமக்காக காட்சி தருகிறார்.
Thank you for வாட்சிங்.